என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மத்திய பேருந்து நிலையம் முன்பு உடுமலைப்பேட்டையில் அம்பேத்கருக்கு சிலை அமைக்க வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தில் இந்தி திணிப்பை கைவிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடுமலை நகர செயலாளர் ரவிக்குமார், உடுமலை ஒன்றிய செயலாளர் தம்பி மகாலிங்கம், குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் பல ராசசேகர், உடுமலை நகர பொறுப்பாளர் பொன் சக்திவேல், கடத்தூர் காளிமுத்து, காமராஜ், செம்மொழியன் மற்றும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள், மகளிர் விடுதலை இயக்கத்தினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைப்பில் உடுமலைப்பேட்டை மைய பேருந்து நிலையத்தை அருகே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வைப்பதற்கு நகராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடும், உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை உடனடியாக கண்டறிந்து அதற்கான உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏழை மைய மக்கள் மடத்துக்குளம் உடுமலைப்பேட்டை பகுதியில் ஆதி திராவிடர், அருந்ததியர்கள், தேவேந்திர வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வீடு இல்லாமல் புறம்போக்கு நிலத்திலே நத்தம்புறம்போக்கு இடத்திலே வசித்திருக்கிறார்கள். அவங்களுக்கு உடனடியாக ஈ பட்டா வழங்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று வலியுறுத்தியும், மத்திய அரசு கொண்டுள்ள புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே அமல்படுத்தும் நோக்கத்தோடும் ஒன்றிய அரசு செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். அந்த இந்தியை கற்க மாட்டோம் அப்படின்ற நோக்கத்தோடும் மத்திய அரசை இந்த இருமொழி கொள்கையை மட்டும்தான் அமல்படுத்துவோம். தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். அதுபோல மத்திய அரசு கொடுக்க வேண்டிய கல்லூரி மாணவர்களுக்கான பள்ளி மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினேழு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. உடனடியாக அதை திரும்ப பெற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகில் உள்ள வானமாதேவி கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அப்பள்ளி வளாகத்தில் செடி கொடிகள் முளைத்து மாணவ மாணவிகள் வெளியே சென்று வரவும் விளையாடவும் மிகவும் அச்சப்பட்டனர். மேலும் பள்ளி வளாகத்தில் குப்பைகள் மற்றும் குடிநீர் வசதி இல்லாததால் அக்கிராம விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட அமைப்பாளர் வானமாதேவி ராஜா தனது சொந்த செலவில் முகாம் விசிக நிர்வாகிகளுடன் ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்து குடிநீர் வசதி செய்து தந்திட வழிவகை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் முகாம் நிர்வாகிகள் பூபாலன், பரமசிவம், பிச்சைப்பிள்ளை, பிரவீன், பபுல், அபிகுரல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பதவி விலக கோரியும் தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வரும் ஒன்றிய பிஜேபி மோடி அரசை கண்டித்தும் கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலத்தில் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதில் நகர செயலாளர் முருகன், விருதாச்சலம் ஒன்றிய செயலாளர் சிப்பு ஜோதி, ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு சரவணன், ஒன்றிய பொருளாளர் எழில்வாணன், சிறப்பு நகர பொறுப்பாளர் மேட்டுக்காலனி முருகன், மாவட்ட அமைப்பாளர் காவி தன்ராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் வீரத்தமிழன், ஜூட் வீரமணி, ராகுல், ரமணா, மேட்டுக்காலனி சதீஷ், அகத்தியன் பாலா, தோரவள்ளூர் முகாம் செயலாளர் அருள்சுகன், மாத்தூர் ஐயம்பெருமாள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார்.
தமிழ் தேசிய பேரினத்தை அவமானப்படுத்தியிருக்கிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசு தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. தமிழர்களையும் தமிழக பள்ளி மாணவர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சித்து வருகிறது மத்திய மோடி அரசு. அதை கண்டித்தும் இன்றைக்கு விருத்தாசலத்தில் மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற மக்களவையில் ஒரு ஒன்றிய அமைச்சர்
மேலே தூக்குங்க. என்ன
அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் என்று சொல்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக இதை கண்டிக்கின்றோம். மத்திய மோடி அரசு இன்றைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் இவர்களை எப்போதும் இவர்களுக்கு எதிரான விரோத செயல்களை, தமிழர்களுக்கு எதிரான விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, இருமொழி கொள்கை போதும் என்று சொல்லிவிட்டோம். இந்தி மொழி தேவையில்லை, இருக்கிற மொழி போதும், அன்னை தமிழ் போதும். அன்னை தமிழ் மொழியை நேசிக்கின்றோம், அனைத்து மொழிகளையும் மதிக்கின்றோம்.
டைமிங்
ஒன்றிய கல்வி அமைச்சர் தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அவர் கல்வித்துறை அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர். ஏற்கனவே நாடாளுமன்ற மக்களவையில் புரட்சியாளர் அம்பேத்கரை ஆர் எஸ் எஸ் அமித்ஷா இழிவுபடுத்தி பேசியிருந்தார். இன்றைக்கு அதை தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் தர்மேந்திர பிரதான் நம்முடைய தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழிவுபடுத்துகிறார். இன்றைக்கு அது நாடாளுமன்ற மக்களவையா அல்லது பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் கொட்டமடிக்கும் அல்லது மோடிக்கு ஜால்ரா தட்டும் மக்களவையா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
மேலே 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 தூக்கு.
இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக ஆர் எஸ் எஸ் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும். மும்மொழி கொள்கையை திணிப்பதை மத்திய ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். இல்லையென்றால் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மாபெரும் போராட்டம் தொடர்ந்து நடத்தப்படும். தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர், தமிழர், தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய தேசத்திற்கே இன்றைக்கு ஒரு எடுத்து காட்டக்கூடிய தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றலாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர், தியாக தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து தமிழை காப்பதற்கும், தமிழர்களை காப்பதற்கும், தமிழ் மண்ணை காப்பதற்கும், சனாதனத்தை வேறு இருப்பதற்கும், ஜனநாயகத்தை வெல்வதற்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி மேற்கு ஒன்றிய ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் தவசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அப்பொழுது வரும் மார்ச் பதினாறில் விழுப்புரத்தில் விசிக சார்பில் நடைபெறும் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், மாவட்ட துணை அமைப்பாளர் செஞ்சி அரசு, ஒன்றிய துணை செயலாளர்கள் சங்கர், ராமச்சந்திரன், தேவராஜ், என் எல் சி நடராஜன், ஒன்றிய பொருளாளர் பார்வேந்தன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் முருகன், சந்தோஷ்குமார், முகாம் செயலாளர்கள் நாகராஜ், ஏழுமலை, அசோக்குமார், பிரபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கரடிப்புத்தூர் கிராமத்தில் அரசிற்கு சொந்தமான நிலத்தில் மணல் குவாரி அமைக்க அரசு அனுமதி வழங்கிய நிலையில் குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து பொன்னேரியில் காவல்துறையின் கைது நடவடிக்கையை கண்டித்தும் குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திரைப்பட இயக்குநர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகமான கோபி நாயனார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறோம், அதை எங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு வேற நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த சூழ்நிலை நீங்கள் மண் எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிட்டீங்கனாக்கா அங்கே என்ன நடக்குனாக்கா, நாங்கள் அந்த பகுதியில் வந்து எதிர்காலத்தில் வீடு கட்டுவதற்கு, வீட்டு மனை வழங்குவதற்கு அரசுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாத அந்த பகுதி வந்து மிகப்பெரிய பள்ளம் நிறைந்த பகுதிகளாக மாறிடுச்சுனாக்கா தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தண்ணி தேங்கி நிற்கிற இதில் நாங்கள் வளர்க்குற ஆடு மாடுகள் விழுந்து சாகலாம், எங்களுடைய குழந்தைகள் விழுந்து சாகலாம். இவ்வளோ பெரிய இழப்புகளுக்கு நாங்கள் ஆளாகுவோம். ஏன்னா அந்த பகுதியிலே வாழ்ந்துன்னு இருக்கிற எங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டு மனை கொடுக்காம இன்னொருத்தருக்கு வந்து மண் கொடுக்கறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இதை தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்கள் எல்லாருமே வந்து இந்த கோரிக்கையை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வைக்கிறோம். அங்கே அந்த பகுதியில் இருக்கிற ஏடி மைன்ஸ் கிட்ட வச்சோம், காவல்துறை எல்லாருக்கிட்டையும் நாங்கள் என்ன வைக்கிறோம்னாக்கா, காலகாலமாக இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற தலித் மக்கள் நாங்கள் நாங்கள் தான் வந்து வாக்களித்து இந்த அரசையை உருவாக்குறோம். ஒரு அரசு உருவானதுக்கு அப்புறம் ஒரு அதாவது மக்களுக்கான விடுதலை அமைப்புன்னு சொல்லி கொண்டிருக்கின்ற திமுக போன்ற அமைப்புகள் வந்து அவங்க அமைப்பாக இருக்கும்போது நாம் ஒரு நல்லாட்சியை உருவாக்கணும். அப்ப தலித் மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய, விவசாய மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு தேவைன்னு வந்து எங்களை வந்து நிற்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களாகிய தலித் மக்களாகிய நாங்கள் சமூக நீதி வேண்டி நிற்க மக்களாகிய நாங்கள் என்ன பண்றோம்னாக்கா, திமுக போன்ற அரசுக்கு வாக்களித்தோம் என்றால் இவர்கள் அரசாகும் பொழுது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய நன்மையை தருவார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம். ஆனா வாக்களிச்சதுக்கு அப்புறம், அவங்க வாக்கு பெற்றதுக்கு அப்புறம் அவங்க ஒரு கவர்மெண்டா மாறுறாங்க. நாங்க ஒரு மக்கள் அமைப்புக்கு வாக்களிக்கிறோம். அந்த மக்கள் அமைப்பு அரசா மாறினதுக்கு அப்புறம் அந்த அரசு என்ன பண்ணுதுனாக்கா எங்களுக்கு எதிரான ஒரு அரசாக மாறுது. எங்களுடைய அடிப்படை நலன்களை, உரிமைகளை பற்றி கவலைப்படாமல் முதலாளிகளுக்கான இதுவா மாறுது. ஏன் இது முதலாளிகளுக்கான வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னாக்கா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு நிலம் என்பது, இந்த நிலம் என்பது அரசுடைய நிலம், நாங்க தான் முடிவு செய்ய முடியும், கவர்மெண்ட் தான் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த மணல் தேவை என்பது அவர் அரசுக்கு தேவை அப்படின்னு அது சொல்லுது. நாங்க என்ன சொல்றோம்னா, எது அரசுடைய தேவைன்னு நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம் நாங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு மருத்துவமனை கட்டுறோம், இல்ல ஒரு நீதிமன்றம் கட்டுறோம், இல்ல ஒரு பள்ளி வளாகம் கட்டுறோம், இல்ல ஒரு கல்லூரி கட்டுறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து மண் தேவைப்படுது அப்படின்னா அது அரசனுடைய வேலை, அந்த பள்ளங்களை நிரப்புவதற்காக. ஆனா ஒரு தனியார் அவருடைய துறைமுகத்துக்கு அவருடைய வணிக வண்டிகள் போறதுக்காக ஒரு சாலை அமைக்கப்படுது. அந்த சாலையை வந்து யார் கட்டு கட்டித்தராங்கனாக்கா ஒரு கவர்மெண்டே அவங்களுக்கு நிலம் வாங்கி கொடுத்து கட்டி கொடுக்குது. அப்போ ஒரு தனியார் வாகனத்தினுடைய தனியார் வணிகத்தினுடைய வாகனங்கள் வேகமாக செல்வதற்கு அமைக்கப்பட்ட சாலைக்கு வந்து ஒரு அரசு சப்போர்ட் பண்ணுது. இது எப்படி அரசு வேலையாக இருக்க முடியும்? இது மக்களுக்கான வேலை திட்டமாக எப்படி இருக்க முடியும்? ஒரு தனியார் வந்து தன்னுடைய வணிகத்தை துரிதமாக நடத்துவதற்கு துணை போகின்ற இந்த அரசு, ஆனால் இந்த நாட்டில் பல நூற்று ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களான தலித் மக்களான எங்கள் போன்றவர்களுக்கு ஒரு வீட்டுமனை கொடுப்பதற்கு வந்து சட்டம் பேசுகிறது. சரி, இதெல்லாம் எதிர்த்து நாங்கள் வந்து பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னால் நாங்கள் வந்து அமைதியான முறையில் நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். மண்ணல்ற இடத்துக்கும் எங்களுக்கும் பல கிலோமீட்டர் தொலைவுகளில் இருந்து நாங்கள் நடத்துகிறோம். ஆனால் நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க அப்படின்னு எங்களை சொல்லுது. ஆனால் அரசு கொடுத்த அந்த அளவு நிலையை மீறி அவங்க மண் எடுத்திருக்கிறாங்க. அதை நாங்கள் வீடியோவை எடுத்து புகைப்படமாக எடுத்து அது குறித்தான எல்லா விதமான தகவலோடு மாவட்ட ஆட்சியர்கிட்ட, மைன்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டையும் நாங்கள் இது சம்பந்தமான மிகப்பெரிய புகாரா கொடுத்தோம். அவங்க மீது இது வரைக்கும் நடக்க எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல. ஆனா மக்கள் மக்களுடைய உரிமைக்காக போராடுற எங்களை மாதிரி ஏழை ஜனங்க மேல பெண்கள் மீது வழக்கு போடுகின்ற இந்த அரசு, ஆனால் முதலாளிகள் மண் அள்ளுவதற்கு அவர்கள் செய்கிற திருட்டுத்தனத்துக்கெல்லாம் துணை போகிறான் என்றால் இது ஒரு முதலாளிகளுக்கான அரசு, ஒடுக்கப்பட்ட ஏழை மக்கள் எங்களை போன்றிருக்கான அரசு இல்லை. நாங்கள் வந்து உங்களால் கைவிடப்பட்டோம் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்து இருக்குமானால் தமிழ்நாட்டில் தலித் மக்கள் வாழ்வதற்கே அஞ்சுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதை அதை இந்த அரசு வந்து நல்லா செய்து முடிக்கிறது என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நாட்டுல அதிகப்படியான இருக்க, அதாவது தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருக்கிறவங்க அஹ், தலித் மக்கள். அவங்களோட வாழ்க்கைய எப்படி அரசாங்கம் இது பண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலித் மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒரு நாடு ஒரு அதை சொல்றேன்னா, ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசுன்னு ஒன்று உருவாயிடுச்சுனாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மருத்துவம், ஒடுக்கப்பட்டவருடைய சமூக நலன்கள், அந்த இருக்கிற பெண்கள், அதுல இருக்கிற குழந்தைகள், அவர்களுடைய நிலம், அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய வருமானம் எல்லாற்றையும் பற்றி கவலைப்பட வேண்டியது ஒரு அரசுடைய கடமை. ஏன்னா ஒரு ஒரு ஜனநாயக நாடு என்று நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஆனா ஆள்பவர்கள் முதலாளிகளாக இருக்கிறார்கள். ஒரு முதலாளி கையில சிக்கினுக்கிற ஒரு ஜனநாயகத்துக்குள்ள அந்த ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய ஒடுக்கப்பட்ட மக்களான விடுதலை சிறுத்தைகள் போன்ற மாபெரும் அமைப்புகள் இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த உரிமைகளை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அப்போ எங்கள் மீது தனி கவனம் செலுத்தணும் இந்த அரசு அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம்.
இந்த கரடிப்புத்தூர் கிராம மக்கள் வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டுலாம் வந்து அரசாங்கத்தை ஒப்படைச்சாங்க. அதை திரும்ப பெற்றுட்டாங்களா? இல்ல அது குறித்து என்ன ஏதாவது?
இல்ல, அது அப்படிதான் இருக்குது. நாங்க என்ன சொல்றோம்னா, வாழ்வதற்கே உரிமையற்ற ஒரு நிலத்துல உன் உன்னுடைய ஆதார் கார்டையும் உன்னுடைய ரேஷன் கார்டையும் நாங்க மட்டும் அடையாளமா ஏன் சுமக்கணும்? ஏன்னா எனக்கு நீ ஆதார் கொடுத்து ஆதார் கார்டு கொடுத்து என்ன இந்தியன் நீ சொல்ற, என்னை கண்காணிக்கிற. ஆனா என்னை கண்காணிக்கிற நீ என் பசியை பற்றி கவலைப்பட மாட்டேன்ற. ஆனா நீ வந்து முதலாளிகளுடைய வருமானத்தை பற்றி கவலைப்படுற. என் பசியை பற்றியும் என்னுடைய எனக்கு நிலம் இல்லை, வீட்டு மனை இல்லை, வாழ்க்கையில ஒரு ஒரு சிறந்த கல்வி இல்லைன்னு போராடுற என்னை கண்காணிக்காத நீ நீ எனக்கு எதுக்கு இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் கொடுத்து நீ ஒரு ஒரு குடிமகனா என்னை வந்து ஒரு எண்ணிக்கையில வச்சிருக்கிற. அப்ப இந்த எண்ணிக்கையில நாங்க விலக்கிக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெற்ற மிகப்பெரிய கோபம் தான் அது.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒன்றிய விசிக கட்சி அலுவலகத்தில் மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சீதா கௌரி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அந்தியூர் ஒன்றிய செயலாளர் விஜயா, மாவட்ட மகளிர் அணி பொருளாளர் செவ்வந்தி, மாவட்ட துணை செயலாளர் ஸ்டெல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை செயலாளர் தில்லை கரசி கலந்து கொண்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவண்ணாமலையில் மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடைபெறும் மகளிர் அணி மாநாட்டிற்கு வடக்கு மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மகளிர்களை அழைத்து செல்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் ராசாத்தி, ஒன்றிய செயலாளர் தங்கராசு, மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் கிருஷ்ணன், அந்தியூர் தொகுதி செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.